எப்படி வந்து தென்னைக்கு இடையில 2 வருஷம் பண்ணுறோமோ, எப்படி 2 பாக்குக்கும் இடையில ஒரு ஒரு மிளகு செடி வைக்கிறோமோ, அதே மாதிரி 2 பாக்குக்கு இடையில இப்படி ஒரு வரிசையாக வைக்கலாம். நீங்கள் பாருங்க, நடவு பண்ணி கிட்டத்தட்ட 200 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த 200 நாட்களான இந்த செடியில் இதனுடைய அடித்தண்டை உருட்டை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஒன்று இதுலேருந்து எடுத்து காமிச்சேன். இந்த வேர்கள் எல்லாமே மண்ணில் தான் இருக்குது. இந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மண் இருக்குன்னு. கொடி மிளகு வந்து இந்த மாதிரி பட்டுருந்துச்சுன்னா இந்த கணுக்களில் பூரா வேர் வந்திருக்கும், பற்று வேர்கள். ஆனால் அதில் எங்கேயுமே பற்று வேர்கள் வரல, பார்த்தீங்களா? கீழே விழுந்து கிடந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். சரி, இதில் எந்த அளவுக்கு மிளகு இறங்கியிருக்கு அப்படின்னா இப்படி இறங்கும். பனியூர் பிளைன்ஸில் சமவெளியில் இப்படி இறங்கும், இந்த மாதிரி இறங்கும். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக நெருக்கமாக வந்து மணிகள் கட்டும். இதுபோல் அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து புதிதாக வரக்கூடிய பால் பூக்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் மணி கட்டிய பால் பூக்கள். இதெல்லாம் தெரியும், மணி கட்டிய பால் பூக்கள்.